கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் சொல்லியும் கேளுங்க. ரேவதிக்கும் நம்ம கார்த்திக்கும் ஹனிமூன் ட்ரிப் ஏற்பாடு வந்து செய்கிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. இதை எப்படி வந்து ரேவதி கிட்ட சொல்லலாம்? ஏற்கனவே அவங்க ரெண்டு பேருக்குள்ளே சண்டை சச்சரமாக வந்துக்கிட்டே இருக்குது. இருப்பினும் நம்ம கரெக்டாக வந்து சொல்லி புரிய வைக்கணும். ரேவதி இங்கே வாமா, அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி கார்த்தி முன்னாடியே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல உங்கள் ரெண்டு பேருக்கும் நான் ஹனிமூன் ஏற்பாடு வந்து செஞ்சுருக்கேன். உடனே ரேவதி வந்து எப்போதும் போல் கடுப்பாயிட்டாங்க. நீ தான் என்னை புரிஞ்சிக்கவே மாட்டியே, உனக்கு என்ன தேவையோ அது மட்டும் இந்த வீட்டில் நடந்துக்கிட்டே இருக்கணும், அதுக்கு தானே நீ ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்க. தெரியுமா தெரியுமா, நான் உன்னோட பொண்ணா இல்லை கார்த்தி உன்னோட பையனான்னு எனக்கு தெரியல. இந்த வீட்டுக்கு யாருக்கு நீ வந்து சப்போர்ட் பண்ணுறேன்னு புரியல. எனக்கு நீ ஆதரவாக நிற்கவே மாட்டேங்கிற. முன்னாடி எங்கள் அம்மா எந்த முடிவு எடுத்தாலும் கரெக்டாக இருக்கும்னு நான் நினச்சேன். ஆனால் உன்னை பற்றி வீட்டில் இருக்கிற எல்லாரும் தப்பு தப்பாக புரிஞ்சிருக்காங்க. உன்னை போல தான் நானும் இருக்கணும்னு ஆசைப்பட்டேம்மா. அது எல்லாம் எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான ஒரு விஷயம்னு எனக்கு இப்போ தெரியுது. என் கோவத்தை வந்து கலப்பாதம்மா, அவ்வளோதான் சொல்லிட்டேன். எல்லாத்துக்கும் வந்து நான் அமைதியாக இருப்பேன்னு நினச்சி கூட பார்க்காத, அவ்வளோதான் சொல்லுவேன்னு சொல்லி ஏதோ பக்கத்தில் இருக்கிற பொருளை தூக்கி போட்டு உடச்சிட்டு அப்படியே போகிறாங்க. என்னடா இது, அப்போனா இவ இப்பயே இவ்வளோ கோவமாக இருக்கானா, அப்போனா அவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் இருக்காங்களா, எனக்கு ஒன்றும் புரியலையே. கார்த்தியோட வாழ்க்கையை நான் தான் வந்து இது மாதிரி வீணடிச்சிட்டேனா, என் பொண்ணுக்கு நல்லது நடக்கணும்னு சொல்லிட்டு கடைசியில் கார்த்திக்கும் ரேவதிக்கும் சண்டையை மூட்டி விட்டுட்டேன்னா இங்கேயே இவ இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்காளே, ரூம்குள்ளே வந்து கார்த்தியை எப்படி போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கான்னு தெரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சரி, அவங்க ரூம்குள்ளே எப்படி பேசிக்கிட்டு இருக்காங்கங்கிற விஷயத்த வந்து கேட்போம், ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி மட்டும் வந்து நிற்கிறாங்க. அவங்க ரூம் பக்கம் கார்த்தியும் ஆல்ரெடி ரூமில் தான் இருக்காங்க, ரேவதியும் ரூமில் தான் இருக்காங்க. என்ன நீ சொல்லியிருக்கல்ல, நீ ஆசைப்பட்ட விஷயம்லாம் அடுத்தடுத்தது எப்பட்றா கரெக்டாக காய் நவுத்துற, உன்கிட்டேருந்து தான் எல்லாம் கற்றுக்கணும். மாயா அப்பயே சொன்னான் நீங்கள் எல்லாம் கேடிங்கன்னு, நான் தான் நம்ப மாட்டேன்ட்டேன்னு சொல்லி தப்பாகவே புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நான் இந்த விஷயத்தை பற்றி உங்கள் அம்மா கிட்ட பேசவே இல்லை, என்னை நம்ப மாட்டேன்னு எனக்கு தெரியும், நான் வரலை, வேணும்னா ட்ரிப்புக்கு போகணுன்னா நீ மட்டும் தனியாக போய்க்க, எனக்கு கவலை இல்லை. இப்போ நீ இப்படி தாண்டா சொல்லுவ, மொதல் ஆளாக உன் லக்கேஜை நீ தாண்டா பேக் பண்ணிகிட்டு இருப்ப, உனக்கு தெரியாதா அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து கடுப்பாயிட்டாங்க. இப்போ என்ன, எப்போதும் போல தானே இருக்க போகிறோம், எங்கே போனால் என்னங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. நான் கீழே தூங்கிக்கிறேன், நீ ஏன் மேலே தூங்கு, பாடுறா நாடகத்தை, சரி சரி நடத்து நடத்து, எப்போதும் நீ உன் லெவலில் தான் இருக்கணும், மேலே வரணும்லாம் ஆசையே படக்கூடாதுன்னு சொல்லி கார்த்தியை புரிஞ்சிக்காமையே ரேவதி வந்து கண்ணாப்புனான்னு திட்டிட்டு ரேவதி மாட்டுக்கும் மேலே வந்து தூங்குறாங்க. கார்த்தி மட்டும் கீழே வந்து தூங்குறாங்க. ஓ, மாப்பிள்ளைய கட்டிலில் தூங்குறதுக்கு கூட வந்து இவ அனுமதி கொடுக்கலையா, அப்போனா மாயா மகேஷ் சம்மந்தப்பட்ட விஷயத்தை எல்லாத்தையும் ரேவதி கிட்ட சொல்லணும். சொன்னாலும் இப்போ நம்ப மாட்டாளே, நம்ம கார்த்திக் ஆதரவாக நிற்கிறோம் நிற்கிறோம் தானே இவ யோசிச்சுட்டு இருக்கா, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி சாமுண்டேஸ்வரி வந்து ரொம்ப பழக்கமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. ரேவதி, நான் சொன்ன விஷயத்தை பற்றி நீ யோசிச்சியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆ யோசிச்சேன் யோசிச்சேன், அந்த பக்கம் கூட நான் போகக்கூடாதுங்கிறதுல தெளிவாக நான் முடிவெடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரேவதியை கண்காணிக்கணும். நிச்சயம் மாயா தான் மனசை வந்து கலைச்சிக்கிட்டு இருக்கா.
நம்ம பார்த்துடணும் ரேவதி எங்கே போனாலும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கார்த்திகிட்ட நான் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்டே ஆகணுங்கிற மாதிரி சாமுண்டேஸ்வரி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த இடத்துல மாயா கிட்டேருந்து ஃபோன் வருது. இதை வந்து கேட்குறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி, யார்கிட்ட ஃபோனில் பேசுகிறா, ஒன்றும் கேட்க மாட்டேங்குதே, அப்போனா நிச்சயம் இவன் எங்கேயோ போகிறான்னு மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாயா தான் ஃபோன் அடித்து உன்கிட்ட கொஞ்சம் அவசரமாக வந்து பேசணும், நீ வீட்டுக்கு வா அப்படின்னு சொன்னோன்னே ஸ்கூட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. இவ இப்போன்னு பார்த்து ஸ்கூட்டி எடுத்துகிட்டு போகிறான்னா எங்கே போகிறான்னு தெரியலன்னு சொல்லிட்டு அப்படியே கார் எடுத்துகிட்டு சாமுண்டேஸ்வரியும் வந்து ஒரு 50 அடி விட்டு வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மாயா வீட்டுக்கு தான் போகிறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அந்த ரூட் வழியாக தானே போகிறாங்க. மாயா வீட்டுக்குள்ளே வந்து நிப்பாட்டுறாங்க. அந்த இடத்துல நம்ம ரேவதி அப்படியே வீட்டுக்குள்ளே இறங்கி போகும்போது சாமுண்டேஸ்வரி வந்து ஜன்னல் பக்கத்தில் நின்று ஜன்னலை வந்து திறந்து பார்க்குறாங்க. மாயா என்னென்னலாம் சொல்லி என் பொண்ணோட மனசை கலைக்கிறான்னு தெரியலையே, இவ தான் முக்கிய காரணமா அப்படின்னு சொல்லும்போது, என்னை எதுக்கு வர சொன்னீங்க? இல்லைம்மா, நான் ஒரு அதிரடியான முடிவெடுக்க போகிறேன், அது உன் முடிவை கேட்டு தான் எனக்கு எதுவாக இருந்தாலும் பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மகேஷ் காணா போனதுக்கு யார் முக்கிய காரணம்னா ராஜாவும் உங்கள் அம்மாவும் தான், ரெண்டு பேருக்கும் தான் சம்மந்தம் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால நான் வந்து எழுதி கொடுத்துருக்கேன் இது மாதிரி மகேஷை காணும்னு சொல்லிட்டு, அவங்க கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு வேளை கண்டுபிடிச்சாங்கன்னா உங்கள் அம்மாவும் ராஜாவும் தான் காரணம்னு தெரிஞ்சிச்சுன்னா நீ ராஜா கட்டின தாலியை அவன்கிட்டயே வந்து கொடுத்துட்டு நம்ம மகேஷ் கட்டுற தாலியை நீ ஏற்றுப்பியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்டோன்னே சாமுண்டேஸ்வரிக்கு வந்து சீ பாருங்க கோவம், இன்னும் நீங்கள்லாம் திருந்தலையா, உங்களெல்லாம் நான் மன்னிச்சதே மிகப்பெரிய பாவம், நான் மன்னிச்சது என் மேலே தான் தப்பு இருக்குன்னு சாமுண்டேஸ்வரி வந்து உச்சகட்ட கோபத்தில் வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. என்ன நீங்கள் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, எனக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனால் இந்த கல்யாணத்தை நான் ஏற்றுக்க போகிறது இல்லை, இருப்பினும் எங்கள் அம்மாவெல்லாம் என்னால் அசிங்கப்படுத்த முடியாதுன்னு ரேவதி வந்து எடுக்கிறாங்க ஒரு அதிரடியான முடிவு. நீங்கள் மகேஷுக்கு வேறு ஒரு கல்யாணம் வந்து ஏற்பாடு வந்து பண்ணுங்கள், வேணா நானே வந்து முன்ன நின்று கல்யாணம் நடத்தி வைக்கிறேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அச்சச்சோ, என்ன இவ சொத்துக்காக தான் நம்ம வந்து தலைகீழ நின்று தண்ணி குடிச்சிட்டு இருக்கோம், இவ வேணாங்கிற மாதிரி சொன்னோன்னா நமக்கு சரி வராதே. உங்கள் அம்மாவும் ராஜாவும் சேர்ந்து உன்னை ஏமாற்றிருக்காங்க, ஆனால் ரேவதி நீ வந்து அவங்களுக்காக வந்து யோசிக்கிற பற்றியா, நீ எங்கேயோ இருக்க, ஆனால் உனக்காக அவங்க துளி கூட யோசிக்காமல் விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்கும்போது எனக்கு புரியுது, இருந்தாலும் நானும் அவங்கள போல் வந்து இருக்க மாட்டேன், அது மட்டும் எனக்கு தெள்ள தெளிவாக தெரியுதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே நீ யோசிச்சுட்டு எதுவாக இருந்தாலும் முடிவுக்கு வா. சரிங்க நான் யோசிச்சுட்டே நான் முடிவுக்கு வரேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம ரேவதி. இவன் மாட்டுக்கும் வந்து சாமுண்டேஸ்வரிக்கு ஆதரவாக வந்து முடிவெடுத்துட்டானா கூடிய சீக்கிரம் வந்து கார்த்தியை பற்றி புரிஞ்சிக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதுக்குள்ளே இவன் மனசை கலைச்சி நம்ம மகேஷை வச்சு தாலி கட்டி ஆகணும். சாமுண்டேஸ்வரிக்கு என்ன தான் எல்லா உண்மையும் தெரிஞ்சிருந்தாலும் நான் கண்டிப்பாக அவளுக்கு நான் ஆப்பு வைப்பேங்கிற மாதிரி யோசிக்கும்போது, நீ எனக்கு ஆப்பு வைப்பேன்னு யோசிக்கிறியா, நான் வந்து அடுத்த கட்டத்துக்கு நான் போகிறேன், அவங்க ரெண்டு பேருக்கும் ஹனிமூன் ட்ரிப்பு ஏற்பாடு வந்து செஞ்சு வச்சிடுறேன். அதுக்கப்புறமேட்டுக்கு மகேஷால் எப்படி தாலி கட்ட முடியும். நான் நிச்சயம் வந்து அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்காமல் விட மாட்டேன். என் பொண்ணு வாழ்க்கை தான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. மாயாவோட திட்டத்தை கேட்டு நம்ம ரேவதி என்ன மாதிரி முடிவுக்கு வர போகிறாங்கன்னா அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட் வெயிட் பண்ணி பார்ப்போம். மகேஷை வந்து ரேவதி முன்னாடி நிற்க வச்சு ஃபீல் பண்ணி அழுது கூட பேச வைக்கலாம். எனக்கு நீ தான் உலகம், நான் வந்து இந்த கல்யாணம் வேணான்னு, ஆனால் என்னை ஏமாற்றி இந்த கல்யாணம் வந்து நடத்த விடாமல் பண்ணிட்டாங்க, என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி மகேஷ் வந்து ரேவதி முன்னாடி வந்து நின்று பேசினா ரேவதியோட மனசு மாறுமா இல்லையான்னு தான் அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட்டாக இருக்க போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.